ஜி வரகி வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள் என் அன்பு தங்கமே உன் வாழ்வில் இனி எல்லாம் நல்லதாக நடக்கும் அதிசயத்தை நிகழ்த்துவேன் இனி தங்கமே உன் வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இருக்க வேண்டும் என்றால் தினமும் வாராகி அம்மன் கவசம் நீ போட வேண்டும் எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் தோன்றாது தீய சக்திகள் வீட்டில் உள்ளே வராது தங்கமே நீ என்றும் என் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறாய் உன் பக்தியை நான் கண்டேன் அதனால்தான் ஒரு நிமிடம் கூட தாமதிக்கக்கூடாது என்று உன் வீடு தேடி வந்துவிட்டேன் இனி எல்லாம் நன்மைகள் உன் வாழ்வில் நடக்கும் தேடி எடுத்த தங்கம் நீதான் நல்ல பிள்ளை நீ வேண்டியது என்னிடம் கேட்ட உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீணாகாது அதை நிறைவேற்றி தருவேன் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வள கற்றுக்கொண்டால் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தூசாக நினைத்து கடந்து வந்து விடுவாய் தங்கமி உனக்கு வேண்டியது கிடைக்கும் என்று இருந்தால் தங்கமி இதை யாராலும் தடுக்க முடியாது உனக்கு கிடைக்க வேண்டியது உனக்கு கிடைக்கும் நம்பிக்கையுடன் இரு எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தின் நீ இருந்தால் உன் வாழ்க்கையை முன்னேற்றம் பாதையில் உன்னை அழைத்து செல்வேன் தங்கமே மனதில் உள்ள கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு எந்த கஷ்டங்கள் எல்லாம் கடந்து போகும் ஒரு நாள் எப்போதும் நீ பொறுமையாக இருக்க வேண்டும் அதுதான் உனக்கு நிரந்தரம் இது நல்லது உன் பொறுமை யாரிடமும் அன்பு அதிகம் வைத்துவிட்டு பின் வருந்தாதே எதுவும் ஒரு அளவுடன் இருக்கும்படி நீ இருக்க முயற்சி செய் தங்கமே உன்னுடைய குடும்ப கஷ்டத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம் தங்கமே அவர்களுக்கு இது எல்லாம் பொழுதுபோக்காய் எடுத்து கொள்வார்கள் உனக்கு மன கஷ்டத்தை தீர்க்க உன் வாராகி அம்மன் இருக்கிறேன் உன் மன கஷ்டத்தை தீர்ப்பேன் என்னை நம்பினால் போதும் தங்கமே நீ கேட்டது தரவில்லை என்று வாராகி அம்மன் மீது நீ கோபமாயிருக்கிறாய் எது நல்லதோ அதைத்தான் தர முடியும் உன்னிடம் இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் தங்கமே இல்லாததை நினைத்துக்கொண்டு வருத்தப்படக்கூடாது உனக்கு எது கிடைக்குமோ அது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் உன் வாராகி அம்மனுக்கு தெரியும் உனக்கு எது தந்தால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று என்னை நம்பியிரு எல்லாம் உன் நன்மைக்குத்தான் நான் சொல்கிறேன் தங்கமே மற்றவர்களுக்கு நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே அவர்களுக்காக சமயத்திற்கு ஏற்றது போல அவர்கள் குணம் மாறிக்கொண்டே இருக்கும் உன் ஆசைப்படி உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும் பிறர்க்காக அவர்கள் இஷ்டம் போல் நீ வாழக்கூடாது பிறர்க்காக நீ வாழ்ந்தால் உன் ஆசைகளை எல்லாம் நீ உன் மனதில் அடமானம் வைத்ததுக்கு சமம் உன் வாழ்க்கையை நீ இழக்காதே உன் ஆசைப்படி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழு மீண்டும் வாழ முடியாது வாழ்க்கையை தொலைத்துவிட்டால் தங்கமே நீ தனிமையில் இருக்கும் போது உன் மனதை போட்டு குழம்பிக்கொள்ளாதே தேவையில்லாத நினைவுகளை நினைத்து கவலைப்படாதே தங்கமே நீ தனிமையில் இருக்கும்போது தான் ஒன்னை சுற்றி இருப்பவர்கள் குணத்தை நீ தெரிந்து கொள்கிறாய் யார் உண்மையானவர்கள் யார் வேஷம் போடுகிறார்கள் என்று தனிமையில்தான் தான் வாழ்க்கை கற்றுத்தருகிறது தங்கமே நீ தீயவழியில் நீ சென்றாலும் உன் மனதை மாற்றிக்கொள் இல்லை என்றால் உன் பாராகி அம்மனே உன்னை பாதையில் வழி நடத்துவேன் கிடைக்காததை நினைத்துக்கொண்டு வருத்தப்படாதே உன்னிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வள பழகிக்கொள் உனக்கு வேண்டியது உன்னை வந்து சேரும் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உனக்கு வேண்டும் இதுவே உன் வாழ்க்கை மாற்றம் உண்டாகும் தங்கமே முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தின் நீ இருந்தால் உன்னிடம் இல்லாததை நினைத்து வருத்தப்படாமல் மற்றவர்களிடம் இருப்பதை பார்த்து பொறாமைப்படாமல் உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை நீ மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள் எப்படி முன்னேற வேண்டும் என்று இதை மட்டும் உன் மனம் நினைத்திட வேண்டும் தங்கமே சில வார்த்தைகள் உன் மனதே காயப்படுத்தியிருப்பார்கள் அதை நினைத்து கவலைப்படாதே இந்த கவலையை உன் மன நிம்மதி கெடுக்கும் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிவிடும் நடந்ததை மறந்துவிடு உன் எதிர்காலத்தை மட்டும் யோசி உனக்கு எது நன்மையோ அதை மட்டும் யோசி மற்றவர்கள் செயலில் நினைத்து உன் வாழ்க்கையை நீ வீணாக்கி வீணாக்கிவிடாதே இதுவும் கடந்து போகும் எல்லாம் மாறும் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும் அந்த மாற்றத்தை உன் வாராகி அம்மன் கொண்டு வருவேன் வரும் மலையை குடைப்பிடித்தால் மலையை நிறுத்த முடியாது ஆனால் உன்னை மலையிலிருந்து காப்பாற்றும் குடை நினையாமல் இந்த குடை உன்னை காப்பாற்றும் அதுபோல உன்னை காக்க உன் வாராகி அம்மன் இருக்கிறேன் வாழ்க்கையில் நீ சவால்களை சந்தித்தால் தான் பல வெற்றிகளை பெற முடியும் தங்கமே என்றும் நல்லதை நினைத்து பார் எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும் உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்